அம்மா பச்சை மலை நரிக்குறவர் நகல்ல சாமி. ஒரே ஊராத கவுண்டரும் சாமி நகல்ல சாமி. நாங்க 16 கோரத்தி குண்டாங்க சாமி. நாங்க 16 கோரத்தி குண்டாங்க சாமி. ஐசா கொச்சி மலை ஒரே பண்ணி வந்த கவுண்டரும். ஐயா கொச்சி மலை நரிக்குறவர் நகல்ல சாமி. சாமி நகல்ல சாமி. அரே கவுண்டரும் நாங்க கூட நரி கோரத்தி கூட்டங்க சாமி. நாங்க கூட நரி கோரத்தி கூட்டங்க சாமி. அதே பண்ணி வந்த கவுண்டரும்.
அரே கவுண்டோ. ஐயா, வெள்ளி மலை நரி கோரவர் நகல சாமி. சாமி நகல சாமி. நாங்க பெண நரி கோரத்தி கூட்டங்க சாமி. நாங்க பெண நரி கோரத்தி கூட்டங்க சாமி. அரே சாமி, உராத கவுண்டோ.
ஆறு ஊர் ஒருத்தர்.
அடி கண்டால ஓலிய.
அரே சாமி, எங்க சாமி கோமணத்தை விடுதோ?
நான் பாவனமே கட்டுறதில்ல.
அரே தோ போலே தீபாலே கண்மையாரே வாங்க வந்தார் அரே கம்போ.
அரி காப்பு.
அரே சாமி, 10 பூக்கு ரூபா.
10 பூக்கு ஒரு ரூபாயா? எங்க செட்டுக்கு கொடுத்துட்டு போயா, யாருமே இல்லாம தெரியுறாங்க.
அரே சாமி, 10 ஊக்கு ரூபா.
10 ஊக்கு.
ஆ.
சரி சரி.
சாமி.
ஓய்.
அரே நம்ம கொர போச்சோ, அரே போச்சோ.
எங்க தூக்கி விடு பாவாடை, தூக்கி விடு பார்க்கலாம்.
அது யாரு பச்சு யார பச்சு?
அரே கொர பேச்சோ, அரே பேச்சோ.
வர பேச்சு அரை பேச்சு.
கொஞ்சம் தூக்கு பார்க்கலாம் பாவாடை டெஸ்ட் பண்ணிக்கலாம்.
அரே சாமி பாத்துக்கோ.
வேணாம் வேணாயா.
அரே ஜிப்பால சேலை பேட்டுக்குதா சாமி?
ஈழ பேனா ஜிப்பாவளியா?
ஆ ஆ.
எங்க இருக்குது ஜிப்பா?
சாமி, அரே இந்த சேலை பேடு வாங்கியா சாமி.
ஓய். ஆஹா,
அரே நம்ம பொண்டாட்டியோட செத்து போதும்.
நம்ம பொண்டாட்டிக்கிட்டியா?
அரே உன் பொண்டாட்டிட்ட.
நீ தான் கல்யாணம் பண்ணிக்கிறான்னு பண்ணலாயா?
அரே பொண்டாட்டியோட செத்து போகுதோ.
சரி.
அரே சாமி, அரே நம்ம கூத்தியா கிட்ட விட்டா சாமி.
ஆ, நம்ம குத்தியா கிட்ட.
அரே உன் கூத்தியாவோ சாமி.
ஆ, ஏன் குத்தியா கிட்ட விட்டா?
அரே கூத்தியாட்ட விட்டா சாமி.
சரி.
அரே முட்டை வேலை முட்டை போடுதோ.
ஆ, ஆஹா,
அரே இந்த ஊரிலே அரே நீ வெறும் பணக்காரன் ஆகுதோ.
என்ன வேணு பண்ண வச்சா வெறும் பணக்காரன் தான் ஆக முடியும்.
நல்ல வியாபாரம்டா.
பெரிய பணக்காரனா என்னைக்கு
அரே பெரும் பெரும் பணக்காரோ.
வேணு பண்ண வச்சு பெரிய பணக்காரன் நானு.
ஆ. அரே ஆமா சாமி, ஆமா சாமி.
ஏற்கனவே பிச்சுரா பிடிச்சோம்.
ஆயிரம் ஆயிரம் ஆயா.
சாமி, அரே ஊர் வந்த கவுண்டரோ.
ஏய் ஆடிங்கோ போமா.
யார பார்த்து மறுபடியும் மறுபடியும் ஒரு ஜகட்னா பல்லுகள்லாம் திருப்பி போட்டுருவான்.
ஆடிங்க போய் ஊற போனவன்.
அரே என்ன சாமி, என்ன சாமி?
ஏண்டி ஆற பார்த்துட்டு சொல்ற?
அரே ஊர் வந்த காட்டுக்கார கவுண்டரோ.
நான் ஊர் ஓரத்து காட்டுக்காரரு.
அரே சாமி,
ஏன் ஏண்டா
ஓய்
அரே நம்ம டம்ளர்
ஆலிவாயா, அவன் பேச்சே அப்படித்தான் இருக்கான்.
ஓய், ஓ பேச்சு அப்படிங்களா? எனக்கு ஓய்
சாமி, அரே நம்ம டம்ளர் உன் வாயில நுழையலோ.
ஆமா, ஏன்டா சொல்லுமா.
அரே ஏன் டம்ளர் உன் வாயில நுழையலோ?
ஏன் டம்ளர் உன் வாயில நுழையாது.
அரே தமிழா தமிழோ சாமி.
தமிழா? என் டம்ளர் கொஞ்சம் பெருசு, அதனால நுழையாது.
அரே சாமி தமிழோ சாமி.
தமிழா? ஓய்,
அரே பண்ணி வந்த கவுண்டரோ.
யாரு பண்ணிட்டு போனா? யாரு பண்ணிட்டு போனா?
ஏண்டி அவனை தூக்கி போட்டாக்கா ஏறா கண்டான ஒளியா.
அரே எல்லாம் கோபுரம் விடுதோ.
ஓ, ஏன்டி நம்மகிட்ட சாட்டில் அடிச்சானோ நீ கம்பளி அடிக்க வந்துக்கிறியா?
அரே பண்ணிக்கார கவுண்டரோ.
பெரிய பண்ணையும் நம்ம பண்ணையும்.
அரே சாமி,
ஓய்,
பண்ண ஒரு 25 ஏக்கர் காடு இருக்குது, ஆனா கூத்தாடிக்கிட்டு தெரியுறான்.
அரே ஏன் சாமி, அரே எங்க இருக்குதோ?
அது ஏன் கேக்குறேன்? அரபிக்கடல்ல நடுக்கடல்ல வச்சிருக்கிறேன்.
சாமி பட்டா இருக்குதா சாமி?
பாக்குதோ அப்படி போறா?
அரே நாய் வந்த கவுண்டரோ.
ஏன்டி
இப்ப சொன்னது வேணா உண்மை, இன்ன வரைக்கும் சொன்னது பொய், இது வேணா உண்மை.
ஏன்டி நாய்கிட்ட போனா பிடிச்சி கடிச்சு விடாது.
அரே சாமி உனக்கு புரியலோ சாமி?
எப்படி?
அரே நாயக்கார கவுண்டரோ.
அதே தான் எங்க ஊர்ல நான் தான் தெரியும்.
அரே ஆமா சாமி.
ஆமா,
கருமாரி நாத்தம் தாங்க முடியல, சொரியாதான் இருக்குதா.
அரே சாமி,
இவெல்லாம் வயசுல பேசுனான்னு வச்சுக்கமா, எப்பேற்பட்ட குடும்பத்துக்கும் சரி, ஆம்பளை இவ்வளவு ரெண்டு வச்சு விட்டு பொம்பளை இவ்வளவு இவன் கைக்குள்ள போட்டுக்குவான்.
ஆமா, ஆ
அரே அப்படியா சாமி?
சரியா பண்ணி விட்டு வந்துடுவேன்.
குடும்ப வயசுக்கு போனானாவே இவனுக்கு இதுதான் வேலை.
சாமி இப்பெல்லாம் பண்ணாத சாமி.
ஆ, அப்படி பண்ணா தாண்டி பொழப்பு நடக்கும்.
இப்படி பண்ணிதான் இவன் கட்டிக்கலையா தெரியுறான்.
சாமி அரே நம்ம மூணாவது தீபாவளி குளிச்சதோ.
3 தீபாவளிக்கு முன்னாடி, அதாவது 3 வருஷத்துக்கு முன்னாடி.
ஆமா சாமி, ஆமா சாமி.
ஓ, 3 வருஷத்துக்கு அப்புறம் தான் குளிப்பீங்க.
அரே பல்லு வலிக்கு 6 மாசம் ஆகுதோ சாமி.
பல்ல காட்ட சொல்லி பாடுறா, கிட்ட போய் பார்க்கலாம்.
அதுதான் செராயாட்டம் நிக்குது.
நீ ஆளுகிட்டயா போயிடாத.
அரே சாமி பாக்குதோ
வேணாண்டியா
சாமி?
ஓய், ஆ
அரே அது மட்டும் இல்ல, அரே இன்னும் வியாபாரம் பண்ணுதோ.
என்ன வியாபாரம்?
பலகாரம் பலகாரமாட்டா பக்தி பலகாரமா.
நல்ல நல்ல பலகாரமா இருந்தா போடாயா, சாப்பிட்டு போறேன்.
அரே சாமி, அரே நம்ம சாதி என்ன சாதியோ?
ஓய், நாங்களா படையாச்சி.
அரே பொடையாச்சோ.
ஏய் இதெல்லாம் பேசினா கிழிச்சு கூட விட்டு போடுவோம் தெரிஞ்சுக்க.
அரே சாமி
படையார் திரும்புற மாதிரி திருப்பி விட்டுருவான் பையன், அப்புறம் தெரிஞ்சுக்காத.
ஆமா ஆமா
அப்படியா?
ஆமா,
அரே சாமி கேமரா பிடிக்கிற சாமி.
ஏ எல்லாம் அதே அதே தான், எல்லாம் படையாச்சுதான்.
அரே நம்ம சாதி என்ன சாதியோ? அப்படியா சாமி?
ஆமா. ஓய்,
நம்ம சாதியில என்ன கறி திங்குதோ?
நாங்களா ஆட்டுக்கறி திம்போம்.
ஏய் முக்கியமான பாயிண்ட போடுறா மண்டையா.
சரி சாமி,
ஆமா, கோழிக்கறி திம்போம்.
சரி சாமி, சரி சாமி.
பன்னிக்கறினா விடாம திம்போம்.
போ.
ஏண்டி
பண்டிகைங்கிறது நம்ம குல தொழிலுங்க.
அரே சாமி, அரே இந்த பண்ணி என்ன திங்குதோ?
பண்ணி என்ன திங்குது?
ஆ
பண்ணி என்ன
பழைய சோறு குடிக்குது, துப்பி பட்டா திங்குது,
ஆ ஆ
துப்பி பட்டா திங்குது,
கல்லு தண்ணி ஊத்தினா குடிக்குது,
சரி
குடிக்குது.
இவ்வளோ தான் சாப்பிடுது.
சாமி, போட்டிக்கார சாமி,
அவனை கேட்காத ஆளி வாயின சொல்லு.
சாமி பண்ணி என்ன திங்குதோ?
பண்ணி மயிர திங்குது, தாண்டி திங்கிறங்கிற கூறுகட்ட கூதி அப்புறம் அடி.
அரே சாமி போட்டிக்கார வாய் முழக்க மாட்டேன்.
ஆஹா, நான்லாம் அடக்கி வச்சிருக்கேன், நான் அடக்கி வச்சிருக்கேன்.
நான் பண்ணி திங்கத்தல்லமா, எனக்கு தெரியாது.
கூதிக்காரோ, அரே இப்ப பண்ணி என்ன திங்குதோ?
ஏன் கண்ணு அதான் பீய திங்குது.
அவரு கறியா திங்கறதெல்லாம்
போ
இவனு விளையாட்டா, இவனு விளையாட்டா வாய் நாத்தம் பண்ணிக்கிறானுவ.
சாமி.
எதிரி எனக்கு வெளியில எல்லாம் யாரும் இல்லை, நானே என் கூடியா வச்சிருக்கிறேன்.
ஆ
யாட்டி கூறுகட்ட கூதி என்னடி அப்படி சொல்ற?
ஆ சாமி, அரே சாமி பீத்துங்கிற கறி நீ திங்குதோ? அரே நம்ம சாமியில அரே பீத்துங்கிற கறி திங்காதோ சாமி?
ஈய திங்கிற கறி திங்காம என்ன வெங்காய கறி திங்கிறீங்க
அரே நம்ம சாதியில என்ன கறி திங்குதோ தெரியுமா சாமி?
எப்படி?
அரே சொல்ல சாமி, கேளு சாமியோ. ஐயா கோழிக்கறி திங்க மாட்டேன், கோரண்ணிக்கு போக மாட்டேன். நாங்க பன்னிக்கறி திங்க மாட்டேன், பைசாலுக்கு போக மாட்டோம். கோழிக்கறி திங்க மாட்டேன், கோரத்துக்கு போக மாட்டேன். ஐயா பன்னிக்கறி திங்க மாட்டேன், பைசாலுக்கு போக மாட்டோம். ஐயா பொய்களை பேச மாட்டேன், போலீசில சிக்க மாட்டேன்.
அப்படியே புரிய வச்சுடா, சாட்சி விடுறா.
அரே சாமி, அரே கவுண்டர்.
சண்டால ஓடி.
என்ன ஒரு மதத்துல ஆடுறா பாருங்க.
ஊதி கொழுப்புடா இவளுக்கெல்லாம், குறைச்சி இவளுக்கெல்லாம் வர கொழுப்பு இவ்வளவு இல்ல.
அரே சாமி, நம்ம இப்படி தப்பா தவற பேசிக்கிறா.
ஓய்
அரே நம்ம ஆம்படியா சொன்ன என்ன செய்தோம்?
எப்படி
அரே நம்ம ஆம்படியா அரே ரைபூல எடுக்குதோ.
ரைபூலு சரி.
அரே ரைபூல எடுத்தா சாமி அப்படியா? அரே கைப்பூல அடிக்குதோ.
முன்ன மயிரை புடுங்குவானா?
அருமையான வேலை, அருமையான வேலை.
இவங்க ஊர் ஊரா சுத்தி இருந்தா அவன் என்ன பண்ணுவான்?
ஏங்க ரைப்புல் எடுத்துட்டு கைப்புல் அடிச்சிட்டு இருப்பான்.
சாமி அரே துபாய்க்கில சுடுதோ.
துப்பாக்கி
ஆட கூறு கட்டவன துப்பாக்கி காட்டுக்குது.
ஓ ரைப்புல் ரைப்புல். சரி சரி ஐயா,
நீ எங்க ஒரு மண்டை வலிக்குது, மண்டை புடுறான்னா குறைத்து இதை புடிச்சுக்கிட்டு தெரிய காட்டுக்குது.
நான் அப்படித்தாங்க
சாமி அரே நம்ம சாதியில அரே பண்டிகை திங்காதோ, அரே கோழிக்கறி திங்காதோ சாமி.
ஓய் சரி. அப்புறம் என்ன வெங்காய கறி திங்கிறீங்க?
நம்ம சாதியில சாமி அரே காடா கறி திங்கிதோ, அரே கௌதாரி கறி திங்கிதோ, அரே வங்காளரி திங்கிதோ, அரே புடுக்கு போன திங்கிதோ.
அது புழுக்கு பூனை இல்லடி, புழுக்கு பூனை.
அரே புடுக்கு போனே,
புடுக்க கூட ஒண்ணுதையும் கொடு, வா புடுத்தி அவ தொட்டு காட்டு, தின்னுபிட்டு போட்டும்.
வேணாம்.
அரே புடுக்கு போன திங்கிதோ சாமி. அது மட்டுமா சாமி? அரே வங்காளரி திங்கிதோ, கொல்லாரி திங்கிதோ, அரே சாமி பெருக்கா முடுக்கிற விரும்பி திங்கிதோ.
5 கிலோ வருமா?
பெருக்காம்புடுக்கு ஒரு 3 கிலோ வரும். அது தின்னுபிட்டு தான் நல்லா மினு மினு மினுன்னு திரியுறீங்களா பாரு. எங்க
பெருக்கானா பிய்யத்துக்கு அது பாவம்.
எப்படி
அப்படியே பார்த்தா தெரியுது ஓய்க்கிரி மயிறு.
அரே பிய திங்காது பெருக்கா.
எங்கேயாவது ஒரு மேடு பள்ளம் தெரியுதா பாருங்க. அப்படி எப்படி இருக்கிறாள் மினு மினு மினுன்னு.
அரே சாமி
ஏய், ஒரு சோத்து தின்னா உடம்பு நான் ஒண்ண மாதிரி இருக்கும்.
ஓய் ஆமா,
பல ஊர் சோறு தட்டு எந்த நேரமும் குண்டா கையுமா தான் தெரியும். கண்டார ஒளிவா கக்கத்துல புள்ள எங்க ஆடுறமோ.
ஐயோ எல்லா ஊர்லயும் நாடகம் நாடகம்னு கூப்பிடுறாங்க. நல்லா பல பல பலன்னு தின்னுக்கிற ஆளு நல்லா பாருங்க.
சரி
மேலும் மேலும் மினு மினு மினுப்பு குறையாம.
சாமி. அரே நம்ம சாதியில குண்டா எடுத்து சாப்பிட்டாலும் ஊடு ஊட வாங்கி சாப்பிட்டாலும் அரே மானத்தை விடாதோ
மானத்தை மயிர புடுங்குது.
மானத்தை விடாத ஓக்கிக்காதீங்க. சந்தைப்பேட்டையில பார்த்தா மல்லாந்து தூங்குவாளுவ.
கிட்ட போய் பேசுறேன் அவகிட்ட கண்டார ஒளிக்கிட்டு.
சாமி.
யாருக்கும் தாங்க முடியலைங்க.
சாமி அரே நம்ம சாதியில உமா நம்ம பொந்தாச்சிய அரே ஊரு மேல விடுதோ
ஓய் ஊர் மேல விட்டு தான் வாங்கி தின்னுட்டு இருக்கிறேன்.
சாமி, ஊரு மேல போகுதோ. அரே ஒரு வாரம் கழிச்சு வந்தாலும் வச்சுக்குதோ, 6 மாசம் கழிச்சு வந்தாலும் வச்சுக்குதோ சாமி.
பின்ன என்ன என் மாமனார் வீட்டுக்கு போவா?
இவன் மொண்டாட்டிலாம் பாரு, ஆண்டி குறைத்து குதி.
அரே ஒரு வருஷம் கழிச்சு.
இவன் மொண்டாட்டிலாம் பாரு, கல்யாணம் ஆகி ஒரு மாசம் கழிச்சு அனுப்பிவிட்டான்.
சரி.
இங்க வந்தது 3 மாசம் முழுவாத இருக்குதா?
என்ன உடனே நமக்கு வேலையில்லை, கஷ்டமும் இல்லை,
ஐயோ
எந்த பப்பெல்லாம் இருக்கிற ஆளு வீட்டுல.
வரும்போதே வாசமா தான்.
அரே சாமி, நீ ஒரு வருஷம் கழிச்சு வந்தாலும் வச்சு முளைக்குதோ.
ஆமா,
அரே நம்ம சாதியில அப்படி இல்ல சாமி. அரே காலையில ஏகாரத்துக்கு போனா ஊரு மேல.
காலையிலேயே ஊர் மேல போவீங்களா?
இருட்டோடவே சோறு ஊத்தி எடுத்துக்கிட்டு.
சரி சரி.